Welcome to M J channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இப்போ சற்று முன் தமிழக அரசுலேயும் வெளிவந்த ஒரு சூப்பரான ஒரு நியூஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ குடும்ப தலைவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நியூஸை இப்போ நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து முதல்வர் அவர்கள் வந்து ஒரு சூப்பரான அறிவிப்பு ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோக்குள்ளே டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பேசலாம். ஸோ இந்த குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாங்கிறது இப்போ மாதம் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த திட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி கடந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த திட்டத்துக்கு கிட்டத்தட்ட விண்ணப்பம் மட்டுமே ஒரு கோடி அறுபது லட்சம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பம் வந்து செலுத்தியிருந்தாங்க. ஸோ இதில் எவ்வளோ தான் செலுத்தியிருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு கோடி பன்னெண்டு லட்சம் பேருக்கு மட்டும்தான் இந்த விண்ணப்பம் வந்து செலக்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து மாதம் ஆயிரம் ரூபாங்கிற வகையில் இப்போ வரையும் கொடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. இதில் பல காரணங்களாக வந்து பார்த்தீங்கன்னா மிச்சம் இருக்கிற நாற்பது அறுபது லட்சம் பேருக்கு வந்து கொடுக்காம வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு சொந்த வீடு இருக்குது, அது மட்டும் இல்லாமல் நாலு சக்கர வாகனங்கள், அவங்களுடைய சொத்து மதிப்பு இவ்வளோ இருக்குது அப்படின்லாம் ஒரு காரணம் காட்டி ஸோ அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெண்டிங்கில் போட்டு வச்சுருந்தாங்க. ஸோ இப்போ நம்ம தமிழ்நாட்டு கவர்மெண்ட்லேருந்து முதல்வர் அவர்கள் வந்து ஒரு சூப்பரான அறிவிக்கை ஒன்று கொடுத்துருக்குறாங்க. ஸோ எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி மாதத்துலேருந்து எந்த ஒரு நிபந்தனைகளும் இல்லாமல் எந்த ஒரு கட்டுப்பாடுகளும் இல்லாமல் எல்லாருக்குமே வந்து ஆயிரம் ரூபா கொடுக்கப்படும். எல்லா குடும்ப தலைவிகளுக்கும் எல்லா கார்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாங்கிறது கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான அறிவிப்பு ஒன்று கொடுத்துருக்குறாங்க. வர ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வரக்கூடிய தேர்தல் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த அறிவிப்பை கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் எதிர்கட்சியில் இருக்கக்கூடியவங்களும் ஸோ இந்த மாதிரி வலியுறுத்தி ஒரு குறை சொன்னதுனால மக்களுடைய குறைகளையும் கேட்டு ஸோ எல்லாருக்குமே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாதம் ஆயிரம் ரூபாங்கிறத வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரி மாதத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறதாவும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பல பேர் தரப்புலேருந்து ஒரு ரொம்பவே வரவேற்கத்தக்க ஒரு தகவலாக தான் இருந்துக்கிட்டு இருக்குது. பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஆயிரம் இல்லை ஸோ அப்படின்னு சொல்லிட்டுலாம் ரொம்பவே ஒரு கவலையில் இருந்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரையும் சமமாக ட்ரீட் பண்ணல, எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பணம் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்த காரணத்தினால ஸோ இப்போ வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஜனவரி மாதத்துலேருந்து எல்லாருக்கும் ஆயிரம் ரூபாங்கிறது காமனாக கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான தகவல் வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த மாதிரி நீங்கள் நல்ல நல்ல தகவலை பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோவை நீங்கள் பார்த்து தெரிஞ்சிக்க முடியும். நல்ல நல்ல தகவலை நீங்கள் பார்த்து தெரிஞ்சிக்க முடியும். ஸோ இதே மாதிரி வேறு ஏதாவது நல்ல தகவலோடையும் ஒரு பா வேறு ஏதாவது சூப்பரான தகவலோடையும் நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.